அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பண்ணாரி மாரியம்மன் கோவிலின் வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் உள்ள சிறப்பு வாய்ந்த அம்மன் கோவில்களில் இந்த பண்ணாரி அம்மன் திருக்கோவில் சிறந்து விளங்குகிறது. இந்த சிறப்பு வாய்ந்த ஆலயம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் டு மைசூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை எண் இருநூற்றி ஒன்பதில் பண்ணாரி எனும் ஊரில் அமைந்துள்ளது. இங்கு மூலவராக மாரியம்மன் அமைந்துள்ளார். தல விருட்சமாக வேங்கை மரமும் தீர்த்தமாக தெப்பக்கிணறும் அமைந்துள்ளது. சரி, இந்த சிறப்பு வாய்ந்த ஆலயத்தை தொடர்ந்து நாம பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பண்ணாரி மாரியம்மன் கோவிலுடைய சிறப்பு என்ன தெரியுமா சொந்தங்களே? இந்த ஆலயத்துல அம்மன் தெற்கு நோக்கி சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவில்ல விபூதி கிடையாது. அதற்கு பதிலாக புற்று மண் தான் விபூதி பிரசாதமாகவே வழங்கப்படுது. பண்ணாரி அம்மன் கோவிலினுடைய வரலாறு என்ன தெரியுமா? சுமார் முன்னூறு வருடங்களுக்கு முன்னாடி இங்கு வாழ்ந்த சுற்று வட்டார மக்கள் ஆடு மாடுகளை மேய்க்க இந்த வனப்பகுதிக்கு வர்றது வழக்கம். அவற்றில் ஒரு பசு தனியாக போய் வர்றத மேய்ப்பான் கவனிச்சுட்டான். அதுக்கப்புறம் அந்த பசுவை பின்தொடர்ந்து பார்க்கும்போது அந்த பசு தன்னுடைய பாலை ஒரு வேங்கை மரத்துக்கு அடியில புற்கள் சூழ்ந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல தன்னிசையாக பொழியறத பார்க்கிறாங்க. இதை ஊர் மக்கள் கிட்ட தெரிவிக்க ஊர் மக்கள் அங்க வந்து அந்த பகுதியை சுத்தம் பண்ணும்போது கனப்புற்கள் சூழ்ந்த ஒரு புற்றும் அதுக்கு பக்கத்துல சுயம்புலிங்க திருவுருவமும் வேங்கை மரத்தடியில இருக்கிறத பாக்குறாங்க. அப்போது அங்கிருந்த ஒருவருக்கு அருள் வந்து கேரளாவிலிருந்து பொதிமாடுகளை ஓட்டிக்கொண்டு மைசூர் செல்பவர்களுக்கு வழித்துணையாக வந்தேன். எழில் மிகுந்த இந்த இடத்தில் தான் தங்கிவிட்டதாகவும் தன்னை இனிமேல் பண்ணாரி மாரியம்மன் என்று போற்றி வழிபடுமாறு அருள்வாக்கு சொன்னாங்களாம். அங்குள்ள மக்கள் அதற்கு ஒரு குடில் அமைச்சு வழிபட்டுட்டு வந்தாங்க. காலப்போக்குல அம்மனுடைய அருள் பரவ தொடங்கியது. இப்போ மிக சிறப்பு வாய்ந்த புகழ்பெற்ற கோவிலாக இந்த பண்ணாரியம்மன் ஆலயம் திகழுது. இங்கே நேர்த்திக்கடனாக பக்தர்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? கை, கால், கண் போன்றவற்றின் உருவ தகடுகள் வாங்கி அர்ச்சனை செய்து அங்குள்ள உண்டியல்ல போடுறாங்க. அக்னி குண்டம் இறங்குறது, மரவனை வேலெடுத்து சுத்துறது, கெடா வெட்டுறது, அம்மனுக்கு தீபம் ஏற்றுவது, அம்மனுக்கு புடவை சாத்துறது, அபிஷேக ஆராதனை செய்யறது, இந்த மாதிரியான நேர்த்தி கடன்களை இந்த தலத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் முக்கிய நேர்த்தி கடனாகவே செலுத்துறாங்க. பிரார்த்தனை, கண் பார்வை இல்லாதவங்க அம்மை நோய் தீர, குழந்தை வரம் பெற, வேலை கிடைக்கன்னு அனைத்து பிரார்த்தனைகளும் இங்கே நிறைவேறுதுன்னு சொல்றாங்க. மேலும் திருமண பாக்கியம், கை கால் போன்ற உடல் உறுப்புகள்ல குறைபட்டுள்ளவங்க, விவசாயம் செழிக்க வேண்டவங்க இந்த ஆலயத்திற்கு வந்து பிரார்த்தனையும் பண்ணிக்கிறாங்க. இங்க நடக்கிற திருவிழாக்கள்னு பார்த்தோம்னா பங்குனி கொண்டாட்டம் பெருந்திருவிழா, இருபது நாள் திருவிழா, ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்துக்குவாங்க.
இங்கே நடக்கிற திருவிழாக்கள்னு பார்த்தோம்னா பங்குனி கொண்டாட்டம் பெருந்திருவிழா இருபது நாள் திருவிழாங்க. ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்துக்குவாங்க. அமாவாசை உள்ளிட்ட விசேஷ தினங்கள்ல கோயில்கள்ல பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். இதை தவிர செவ்வாய் வெள்ளி போன்ற தினங்கள்ல இந்த கோவில்ல பக்தர்களின் கூட்டம் அலைமோதும்னு சொல்லலாம். கோவில் திறக்கப்படும் நேரம் என்ன தெரியுமா? மாலை ஆறு முதல் பனிரெண்டு மணி வரையும், அதுக்கு பிறகு மாலை நான்குல இருந்து இரவு ஒன்பது மணி வரையும் இந்த ஆலயம் திறக்கப்பட்டிருக்கும். நீங்க போய் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். என்ன சொந்தங்களே, பண்ணாரி அம்மன் கோவிலை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். உங்களுக்கு பண்ணாரி அம்மனை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுக்கு முன்னாடி பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு நீங்க போயிருக்கீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு, ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.